ஹாய் கைஸ், நீங்கள் பார்க்கும்போது வந்து வர்மக்கலை, ஓகேவா? அப்படிதான் என்னன்னு தெரியும் உங்களுக்கு? ஆ, உங்கள் அப்பாட்ட கேட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு நானும் எங்கள் அப்பாவும் டாக்டர் தான். அப்பா விட நான் தான் ரொம்ப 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 டாக்டர் வேலை ரொம்ப சப்பையாக பார்ப்பேன். எனக்கும் அப்பாவுக்கும் நல்லா வருமானம் வரும், எனக்கு தான் அதிகமாக வரும். ஒரு அங்கிள் இருப்பாங்க, அவங்கள நெக்ஸ்ட்டு வீடியோவில் காமிக்க, ஓகேவா? ஆ, நான் நீங்களாம் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க, ஓகேவா? ஆ, இப்போ வர்மக்கலை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ, ஓகேவா கைஸ்? இதோ இதான். ஆ, ஓகேவா? நைசமா வாங்க. இதோ இதுதான் கைன்னு வச்சுக்கோங்க. ஆ, இதுதான் நரம்பு. ஆ, நரம்பு கிட்ட ஆ வெள்ளை நரம்பா, வெள்ளை நரம்புனா இல்லை இல்லை ஆ சாரி, க்ரீன் கலர் நரம்புனா வீக்கமாக இருக்கும். ஆ, ஓகேவா கைஸ்? அப்போ வந்து ப்ளூ கலர் நரம்புனா ப்ளூ கலர் நரம்புனா ஓகேவா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பார்ப்போமா? ஆ, கொஞ்சம் நேரம் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
இதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
நான் வந்து எல்கேஜி யூகேஜி படிக்கும் போதே கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். இப்போலாம் ஃபுல்லாக கற்றுக்குவேன். ஆ, வந்தோடனே எல்லா வீடியோவும் கற்றுவேன், ஓகேவா? மறக்க மாட்டேன் நான். ஆ பாப்பா, ஆ, நரம்பு க்ரீன் கலரில் இருக்குது, அப்போனா வீக்கம் போல், ஓகேவா? இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகே. ஆ, இங்கே இருக்கா ஒரு ஆ ஆ இப்போ இங்கே இன்னொரு படி எடுத்து வைக்கணும். இன்னொரு படி இங்கே மட்டும் இவ்வளோ ஹைட்டு தான் வேணும், ஓகேவா? ஆ, இங்கே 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 திருப்பி இப்படித்தான் பண்ணும். இங்கே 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 இங்கே. ஆ, ஓகேவா? ஆ, இப்போ வந்து இப்படி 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 இப்படி. ஆ, தலைவலினா நான் வந்து எப்படி சொல்லுவேன் தெரியுமா? இதோ இங்கே இருக்கல, இப்படி பண்ணானே. இப்போ தொண்டை வலி பார்ப்போமா? ஆ, ஓகேவா? ஆ, காமிங்க. இதுதான் தொண்டைன்னு வச்சுக்கோங்க. இங்கே இருக்கு தொண்டை. ஆ, ஓகேவா? இப்படி இல்லை, இப்படிலாம் பண்ணானா? ஆ, இதோ இதுதான் தொண்டை வலி. ஆ, தொண்டை வலினா இங்கேயே தான் வலிக்கும் ஃபஸ்ட்டு. ஆ, இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரையும் இங்கே இங்கே இங்கே. ஆ, ஓகே. வீடியோ இந்த ஷேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.